أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு தாலா பதினாறாவது வசனம் முதல் இருபதாவது வசனம் வரைக்கும் பனி இஸ்ராயேல் சமூகம் என்ன தவறு செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். அவர்களுக்கு அல்லாஹின் புறத்திலிருந்து பலதரப்பட்ட சிறப்புகள் வழங்கியதற்கு பின்பும் அவர்கள் செய்திருந்த தவறு என்னவென்றால் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். இன்று சமூக மக்களுக்கு மத்தியில் எது ஒரு தவறாக கருதப்படவில்லையோ அதை அல்லாஹ் இங்கு மிகப்பெரிய தவறாக பேசுகின்றான். கருத்து வேறுபாடு தவறல்ல, எந்நேரமும் கருத்து வேறுபாட்டிலேயே இருப்பது, அதாவது அதையே தர்க்கித்துக் கொண்டிருப்பது, அதை வைத்தே பிரிவினைவாதத்தை ஆக்கிக் கொள்வது. இப்ப பாருங்க, அல்லாஹ் பேசுறான். வலகது ஆதைனா பனி இஸ்ராயீலல் கிதாப், பனி இஸ்ரவேல் மக்களுக்கு நாம் வேதத்தை வழங்கியிருந்தோம், அவர்களுக்கான முதல் சிறப்பு. பின்பு வல் ஹுக்ம, அவர்களுக்கு ஞானத்தை நாம் வழங்கியிருந்தோம். ஒன் நுபுவா, அவர்களுடைய சந்ததியிலிருந்துதான் நபிமார்களை நாம் அனுப்பி கொண்டிருந்தோம், நபித்துவத்தை அவர்களுக்கு நாம் வழங்கியிருந்தோம். இது மூன்றாவது. நான்காவது, வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத், தூய்மையான உணவை அவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்தோம். பின்பு ஐந்தாவது, வஃபல்லல்நாஹும் அலல் ஆலமீன், அன்றைய காலத்தில் வாழ்ந்த அகில மக்கள் அத்தனை நபர்களை காட்டிலும் இந்த பனி இஸ்ரவேல் மக்களை நாம் சிறப்பிற்குரியவர்களாக ஆக்கி வைத்திருந்தோம். எவ்வளவு சிறப்பையும் அவர்களுக்கு நாம் கொடுத்து வைத்திருந்தோம். மேலும் வஆதைனாஹும் பையினாத்தின் மினல் அம்ர், நம்முடைய கட்டளையின்படி தெளிவானதொரு சான்றை, சட்டத்தை அவர்களுக்கு நாம் வழங்கினோம். அதை அவர்கள் கொண்டு தீர்ப்பு வழங்கும் வகையில் அதை நாம் அவர்களுக்கு வழங்கி வைத்திருந்தோம். ஆறு வகையான சிறப்புகள். வேதத்தை வழங்கினோம், வல் ஹுக்ம், அதே போன்று அவர்களுக்கு ஞானத்தை வழங்கியிருந்தோம், நுபுவத்தை அவர்களின் புறத்திலிருந்து தான் நாம் வழங்கியிருந்தோம், நபித்துவத்தை, தூய்மையான உணவை அவர்களுக்கு நாம் வழங்கியிருந்தோம். அன்றைய காலத்தில் வாழ்ந்த அகில மக்கள் அத்தனை நபர்களை காட்டிலும் சிறந்தவர்களாக நாம் அவர்களை ஆக்கி வைத்திருந்தோம். பின்பு அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்கக்கூடிய தெளிவான சான்றுகளை நாம் அவர்களுக்கு வழங்கி வைத்திருந்தோம். இப்படிப்பட்ட ஆறு சிறப்புகளை அவர்களுக்கு வழங்கிய பின்பும் ஃபமக்தலஃபூ இல்லா மின் பஅதி ஜாஅஹுமுல் இல்மு பக்யன் பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் கொண்டிருந்த காழ்ப்புணர்வின் காரணமாக ஒருவர் ஒருவருக்கு மத்தியில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். எனி டைம் கருத்து வேறுபாடு, எதை எடுத்துக்கொண்டாலும் கருத்து வேறுபாடு. மூசா அலைஹிஸ்ஸலாம் எதை சொன்னாலும் அதில் குறுக்கு மறுக்க கேள்வி, அதை ஏன் இப்படி செய்யக்கூடாது, ஏன் அப்படி செய்யக்கூடாது, பொழுதுனைக்கும் அவர்களுடைய பொழுதுகள் இதுதான். கருத்து வேறுபாடிலேயே அவர்கள் திகைத்தார்கள். இப்போ அல்லாஹ் பேசுறான், இன்ன ரப்பக யக்லி பைனஹும் யௌமல் கியாமத்தி ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன். நபியே, நிச்சயமாக உமது ரப்பு அவர்கள் எந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்களோ அந்த விஷயத்தில் அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான். நாளை மறுமை நாளையில் அவர்கள் எது சரி, யார் தவறு, யார் சரியானவர்கள் என்றெல்லாம் எப்படி எப்படி அவர்கள் இருந்தார்களோ இந்த விஷயத்தில் அல்லாஹ் தீர்ப்பை வழங்குவான் என்று சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகின்றான். சும்ம ஜஅல்நாக அலா ஷரீஅத்தின் மினல் அம்ர், உங்களுக்கென்று ஒரு தெளிவான மார்க்கத்தை நாம் கொடுத்து விட்டோம். இது இஸ்லாம், தீனுல் இஸ்லாத்தை, ஷரீஅத்தை உங்களுக்கு நாம் கொடுத்து விட்டோம். ஃபத்தபிஅஹா, நபியே இதை நீங்கள் பின்பற்றுங்கள். இப்போ உங்களுடைய கடமை, உங்களுடைய உம்மத்துடைய கடமை குர்ஆனை பின்பற்றுவது. இப்போ நீங்க தௌராத்தையும் இஞ்சிலையோ தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். அப்படி உங்களுக்கு தௌராத்தும் இஞ்சிலும் கிடைத்தால் குர்ஆனிற்கு எது ஒத்திருக்கிறதோ அந்த வாக்கியத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குர்ஆனிற்கு எது புறம்பாக தெரிகின்றதோ அதை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஃபத்தபிஅஹா, இந்த குர்ஆனை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்களுக்கான மார்க்கமாக இப்போது இதை ஆக்கிவிட்டான். வலா தத்தபிஅ அஹ்வா அல்லதீன லா யஅலமூன், அதே போன்று அறிவில்லாதவர்கள் அறிவில்லாதவர்கள் சிலர் இருக்கிறார்கள், அவர்களுடைய மனோ இச்சையை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். வலா தத்தபிஅ அஹ்வா அல்லதீன லா யஅலமூன், அறிவில்லாதவர்கள், கல்வி இல்லாதவர்களுடைய மனோ இச்சையை நீங்கள் பின்பற்றுபவர்களாக ஆகிவிடாதீர்கள். இன்னஹும் லையுகுனு அன்க மினல்லாஹி ஷைஆ, நிச்சயமாக அவர்களால் உம்மை அல்லாஹ்விடமிருந்து பாதுகாத்து விட முடியாது. நபி அவர்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கின்றான், நிச்சயமாக அவர்களால், அதாவது மார்க்க அறிவு இல்லாதவர்கள் அல்லது வேறு ஏதேனும் மார்க்கத்தை கொண்டு வந்து இதுதான் மார்க்கம், இதுதான் தீன் என்று உங்களிடத்தில் சொல்லக்கூடியவர்களால் கண்டிப்பாக உங்களை அல்லாஹ்விடமிருந்து பாதுகாத்து விட முடியாது. ஏனென்றால் வ இன்னல் ஸாலிமீன பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் இங்க பதிவு பண்றான். ஒன்று, அவர்கள் ஸாலிம்கள். எப்போது அல்லாஹ் இறக்கிய வேதத்தை, மார்க்கத்தை விட்டுவிட்டு அவர்களுக்கான ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டு அவர்கள் புனைந்து அவர்களாக ஒரு மார்க்கத்தை உருவாக்க துவங்கி விட்டார்களோ அவர்கள் வாலிம்கள் ஆகிவிட்டார்கள். இந்த வாலிம்கள் ஒருவர் ஒரு சிலருக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள்.
இதை அல்லாஹ் பேசுகின்றான். அநியாயக்காரர்கள் அநியாயக்காரர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். வல்லாஹு வலியுல் முத்தகீன். ஆனால் அல்லாஹ் முத்தகீன்களுக்கு பாதுகாவலனாக இருக்கின்றான். இறையச்சவாதிகள் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பாளனாக இருக்கின்றான். எனவே நீங்கள் பின்பற்ற வேண்டியது உங்களுக்கு மத்தியில் நாம் இறக்கியிருக்கக்கூடிய இந்த குர்ஆனை அல்லாஹ் பேசுகின்றான். ஹாதா பஸாயிரு லின்னாஸ். இந்த குர்ஆன், இந்த தெளிவான சான்று, இது மக்களுக்கு ஒரு அகப்பார்வை. யார் இந்த குர்ஆனை குர்ஆனில் இறங்குகிறாரோ, குர்ஆனில் மூழ்குகிறாரோ, குர்ஆனுடைய வசனங்களை புரிய துவங்குகின்றாரோ, அவருடைய உள்ளங்களில் அல்லாஹு தஆலா பார்வையை ஏற்படுத்துகின்றான். பார்வையால கண்ணால பார்க்கிற பார்வை அல்ல, உள்ளத்தால் பார்க்கக்கூடிய பார்வையை, ரூஹானியத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். ஹலாலையும் ஹராமையும் பிரித்து அறியும் அறிவாற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி விடுகின்றான். பஸாயிரு லின்னாஸ், இந்த குர்ஆன் மக்களுடைய அகப்பார்வையாக இருக்கின்றது. மேலும் வஹுதா, நேர்வழியாக இருக்கின்றது. மேலும் வரஹ்மத்துல் லிகௌமி யூகினூன், அல்லாஹ்வை உறுதியாக நம்பக்கூடிய சமூகத்திற்கு இந்த குர்ஆன் ரஹ்மத்தாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா பேசி இருபது வசனங்களில் பேசி முடிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஐந்து வசனங்களில் அல்லாஹு தஆலா பேசக்கூடிய பனீ இஸ்ரவேல் மக்களுடைய மிகப்பெரிய குற்றம் கருத்து வேறுபாடுகள். இன்று வரையிலும் நாம் சமூக மக்களை பார்க்கின்றோம். எனி டைம் எப்போது பார்த்தாலும் கருத்து வேறுபாடில் திளைப்பவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் அல்லாஹு தாலா அழைக்கக்கூடிய ஒற்றை கருத்து ஹாதா பஸாயிரு லின்னாஸ். குர்ஆனின் பக்கம் திரும்புங்கள். யாருக்கு அகப்பார்வை தெளிவடைந்து விட்டதோ அவர்கள் கருத்து வேறுபாடிலே செல்ல மாட்டார்கள். அல்லாஹ் எதன் பக்கம் அழைக்கின்றானோ அந்த பாதை எங்கிருக்கின்றது என்று தேடிக்கொண்டிருப்பார்களே தவிர உலகத்தில் யார் யார் எந்தெந்த பாதையில் இருக்கிறார்கள் என்று தேடிக்கொண்டிருக்க மாட்டார்கள். அல்லாஹு தாலா அதை நேரான பாதையாக ஆக்கி வைத்திருக்கின்றான் இந்த குர்ஆனை. அதே போன்று உறுதியாக அல்லாஹை நம்பக்கூடிய சமூகத்தாருக்கு இந்த குர்ஆன் கருணையாக ரஹ்மத்தாக இருக்கின்றது என்றும் அல்லாஹு தாலா சொல்லி முடிக்கின்றான். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.